இந்த கருணை தெய்வம் சொன்ன நான், இந்த காமாட்சி அம்மன் கருணை தெய்வம். ஆகாய பூபதின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒருத்தர் இருந்தாருங்க காஞ்சிபுரத்தில். ஆகாய பூபதி அப்படின்னா யாருனாங்க, காஞ்சி மாநகரில் எல்லா உற்சவத்தையும் அவர் தான் முன்னின்று நடத்தக்கூடியவர். இதெல்லாம் ஒரு ஐநூறு வருடம் முன்ன ஆகாய பூபதிங்கிற மாரி. பிரம்மதேவன் வந்துங்க தானே எல்லாத்தையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை படைக்கிறாரு. அவர் பேர் ஆகாய. எல்லாம் உற்சவங்கள்லாம் நடத்துறாருங்க. ஆகாய பூபதி தான் காஞ்சிபுரத்தில் உற்சவம் நடத்துறாரு. இந்த ஆகாய பூபதி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாள்லைங்க உற்சவத்தையே நடத்துறதில்லை. உற்சவத்தை நடத்தாம ரொம்ப மாறி போயிடுறாரு. அந்த கோயிலில் உற்சவங்கள்லாம் நின்று போன உடனே என்னாச்சுன்னா, அங்கே ஒரே வறட்சி, பஞ்சம், இதுதான். அந்த காஞ்சிபுரம் பூரா வறட்சி ஆயிடுச்சு. அப்போ என்னன்னே தெரியலையே, இப்படி வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஒரு சித்தர் வர்றார். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் உற்சவத்தையெல்லாம் நிறுத்திட்டீங்க, அந்த உற்சவத்தை நீங்கள் மறுபடியும் தொடர்ந்து நடத்தினாதான் மழை பெய்யும் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அந்த உற்சவங்கள் நடத்தும் பொழுது மறுபடியும் மழை வருது. அவருக்கு குழந்தை கிடையாது, அந்த ஆகாய பூபதிக்கு குழந்தை கிடையாது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காமாட்சி அம்மனை வேண்டுறாங்க. அப்போ பிள்ளையார் சொல்கிறாரு, அம்மா உன்னையே வேண்டி ஒரு தவம் இருக்காரு, குழந்தை இல்லாமல் இருக்கே, இவருக்கு ஒரு குழந்தை கொடுக்கறதுக்கு நீ இது பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் சொல்கிறாரு. யாருக்கிட்ட? அம்மா கிட்ட. உடனே காமாட்சி அம்மன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நீயே மகனாக பிறந்துறேன் அவருக்கு போய் அப்படின்னாங்க. இதுதான் கருணை. தன்னை மறந்த ஒருத்தனுக்கு தன்னுடைய குழந்தை விநாயகரையே நீ போய் மகனா பிறந்துருன்னு சொன்னாங்களே, இதுதான் கருணை தெய்வம் காமாட்சி அம்மன். அப்போ அந்த பிள்ளையார் போய் மகனா பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே சொர்ண மலையெல்லாம் பெய்யுதுங்களாம், தங்க மழை பெய்யுதான் அந்த காஞ்சிபுரத்தில். இன்னும் நிறைய அது போல் நிறைய வரலாறுகள்லாம் இருக்குது. ஆகவே இந்த பதினொன்று நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச என்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த இந்த இப்போ இந்த அதாவது உள்ளூரில் நாம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் கூப்பிட்டா கூட ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு ஒரு நூறு பேர் வந்து இருக்காங்க அப்படின்னா காமாட்சி அம்மன் கருணை. இதுவும் காமாட்சி அம்மன் கருணை தான். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை நாம் செய்கிறது கிடையாது.
அம்மன் வந்து நம்ம மூலம் சொல்லி அம்மனோட ஏற்பாட்டின் மூலம் தான் எல்லாமே நடைபெறுகிறது. எந்த ஒரு செயல் நடந்தாலும் நான் இன்னைக்கு இங்கே இருக்கேன், நான் இன்னைக்கு பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே அம்மன் அருள், அம்மன் கருணை இருந்தால் தான் இது நடைபெறும். இன்னும் மணி அடிக்கலை, அதனால இன்னும் அஞ்சு நிமிஷம் நான் பேசலாம்னு நினைக்கிறேங்க. அதாவது ஒருத்தர் பூவை எரிஞ்சார், பூவை எரிஞ்சவருக்கு தண்டனை கிடைச்சது. ஒருத்தர் கல்லை எரிஞ்சார் சிவபெருமான் மேலே, கல்லை எரிஞ்சவருக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்சது. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, பூவை எரிந்தது யார் அப்படின்னா மன்மதன். மன்மதன் பூவை எரிகிறான், மன்மத பானம், அந்த பூவை எரிகிறாரு, சிவபெருமான் எரிச்சிட்டார். ஆனால் எறிபத்த நாயனார்னு ஒருத்தர், அந்த எறிபத்த நாயனார் என்ன பண்றாருன்னா, மலர் இல்லை, பூக்கள் இல்லை, பூக்கள் இல்லாதனால கல்லை எடுத்து சின்ன சின்ன கல்லை பொறுக்கி எடுத்து அந்த கல்லை சிவபெருமான் மேலே எரிஞ்சாராம். பூன்னு நினச்சிக்கிட்டு அந்த கல்லை சிவன் மேலே எரிஞ்சாராம். அப்போ அந்த கல்லை எரிஞ்ச அவரு நாயன்மாரில் ஒருத்தர் ஆயிட்டார். ஆனால் பூவை எரிஞ்ச மன்மதன் எரிஞ்சு போயிட்டான். அப்போ இறைவனை நம்ம என்ன நோக்கம்னா, நம்ம என்ன நோக்கத்துக்காக நம்ம இறைவனை வரோம் தான் முக்கியம். அதுதான் முக்கியம். நம்ம நோக்கம் நல்ல நோக்கம், அதுதான் இறைவனுக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த நாளைக்கு ஆடிப்பூரம், ஆடிப்பூரம்னா ஆண்டாள் அவதார தினம். இந்த ஆண்டாள் அவதார தினத்திலேங்க திருப்பாவையில் கடைசி ரெண்டு பாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. திருப்பாவையில் கடைசி இரண்டு பாடல்கள், முப்பது பாட்டு படிக்கலனா கூட கடைசி ரெண்டு பாட்டு, கடைசி ரெண்டு பாட்டு சொன்னா கூட பரவாயில்ல, கடைசி ஒரு பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. அந்த வகையில் நாளைக்கு ஆடி போகிறதை முன்னிட்டு அந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு பாடல்களை நான் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அந்த இருபத்தி ஒன்பதாவது பாடல், சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது விற்றை பறிகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்குங்க, இது ரொம்ப முக்கியமானது. இந்த காமாட்சி அம்மன் விருத்தம், இதை ஒன்று மட்டும் சொல்லிட்டு முப்பதாவது திருப்பாவை சொல்லிடுறேங்க. இந்த காமாட்சி அம்மனுடைய அழகு இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்படி வர்ணிக்கிறாங்கிறதுக்கு ஒரு பாடல், இதை ஒரு பாட்டை சொல்கிறேங்க. இந்த பாடல் என்னன்னாங்க, எங்கள் பெரிய தாத்தா பழனியப்ப பிள்ளை, அவர் தினமும் சாமி அறையில் உட்கார்ந்து இந்த பாட்டை சத்தம் போட்டு பாடுவார். நான் அப்போ சின்ன எட்டாவது பத்தாவது படிக்கல, இது தினந்தோறும் இந்த பாட்டை கேட்பேன். இந்த அந்த பாட்டு காமாட்சி அம்மனுடைய அலங்காரம், அவங்களுடைய அழகு எப்படி இருக்குங்கிறத அவ்வளவு அருமையா வர்ணிச்சிருப்பாங்க. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது, பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது. அம்மன், அந்த அம்மன் கையில பத்து விரல்லையும் மோதிரங்களாம். பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது. பாடகம் தண்டை கொலுசும், அவங்க காலில் போட்டிருக்கக்கூடிய அணிகளை மூணுமே பாதத்துல போறது. பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒளியும். பாருங்களேன், பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒளியும், அந்த சத்தம் அது எப்படிங்க, பச்சை வைடூரியம். அதே போல முத்து மூக்குத்தியும் அம்மன் போட்டிருக்கிறதுங்க, முத்து மூக்குத்தியும் ரத்தன பதக்கம், ரத்தன பதக்கமும் மோகன மாலை அழகும், அந்த மாலை அழகும் முழுவதும் வைடூரியம் புஷ்ப ராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். அம்மன் போட்டிருக்கக்கூடிய தாலி எப்படின்னு சொன்னோம்னாங்க, வைடூரியம் புஷ்ப ராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும், சித்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும், காதில் கம்மல், சித்தமாயிருக்கின்ற காதில் கம்மலும், செங்கையில் பொன் கங்கணமும், கையில கங்கணம், ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளிவுற்ற சிறுகாது கொப்பின் அழகும். இந்த சிறுகாது கொப்பின் அழகும், கொப்பின்கிறது தோட்டுக்கு மேலே இங்கே போடக்கூடியது கொப்பி, அந்த சிறுகாது கொப்பின் அழகும் அத்தி வரதன் தங்கை, யாருங்க, வரதராஜ பெருமாள், அத்தி வரதன் தங்கை சக்தி சிவ ரூபத்தை அடியினால் சொல்ல திறமோ. இந்த அம்மனுடைய அழகை சொல்றதுக்கு என்னாலேயே முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்ட பொழுது நான் என்ன சொல்ல முடியும்? இந்த அம்மனுடைய அழகை அடியினால் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமாட்சி அம்மனுடைய அழகை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அப்படியே பார்க்க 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 நம்ம மெய் மறந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் அந்த அம்மனை என்று சொல்லி, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயலையார் சென்றெறிஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணைபுதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின் புருவர் எம்பாவாய். அதே போல இங்க கேட்ட இந்த உபன்யாசத்தை கேட்ட இந்த அம்மனை தரிசிக்க வந்த அனைவருக்கும் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னெல்லோடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடல் பெற்றும் வங்கக்கடல் எம்பாவாய் என்று கூறி இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்கிய தம்பி, முக்கியமாக இதெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் அவர்கள், எல்லாருமே அவர் அவர் மூலமாக அண்ணா காமாட்சியம்மா அவங்க தம்பி எல்லாருமே நம் தம்பிகள் அனைவரும் இதை ரொம்ப சிறப்பாக நடத்தி இவ்வளவு பெரிய இங்கே கூட்டத்தை கூட்டி இப்படி ஒரு, அதாவது முதல் முறையாக எனக்கு ஒரு பாக்கியம். நம்ம எங்கெங்கேயோ பேசியிருக்கிறோம் சென்னையில், யாருமே யார் யார் முன்னாலேயோ பேசியிருக்கிறோம். ஆனால் நம்ம காமாட்சி அம்மன் முன்னால் நம்ம பேசுனது இல்லையே, நம்ம தாய் முன்னால் நம்ம பேசலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை பூர்த்தி செய்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பொற்கா பொற்பாத கமலங்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாப்பிட்ற இடத்துல இனிமே வெட்டிக்கிறேன். அவ்வளோதான்.